சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சி வந்து இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு வந்து கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகின்றாருங்க. சிம்ம ராசிக்கு வந்து இது வரைக்கும் வந்து ஏழாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிருந்த சனி பகவான் இப்போ எட்டாம் இடத்திற்கு வர்றாருங்க. எட்டாம் இடமான மறைவு ஸ்தானத்துக்கு வர்றாரு. அப்போ என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னு வந்து தயவு செய்து கவலைப்படவே படாதீங்க. எதனால உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் அதிபதியே சனி பகவான் தான். அந்த சனி பகவான் வந்து எட்டாம் இடத்திற்கு வருகின்றார். அப்போ எட்டாம் இடங்கிறது பாத்தீங்கன்னா மறைவு ஸ்தானம். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா தேவையில்லாத வீண் வழக்கு வம்புகள் எல்லாமே இருக்கிற இடமே வந்து அதுதான். இதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடியது வந்து எட்டாம் இடம் தான். அப்போ ஆறாம் இடத்திற்கு அதிபதி வந்து எட்டாம் இடத்திற்கு வருகின்றார். அப்போ எதிர்பாராத பிரச்சனைகளும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குதா, சரிங்களா? ஆனால் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டமும் வந்து உங்களை தேடிக்கொண்டு வரும். ஆறு எட்டு தொடர்புங்க, சரிங்களா? ஆறு எட்டு தொடர்பு வந்து வர்றதுனால எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் வந்து உங்களை தேடிக்கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் வரும். அப்போ உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா உடனுக்குடனே பார்த்து கவனிச்சுக்கோங்க. ஏதாவது தேவையில்லாத வீண் வம்பு வழக்குகள் ஏதாவது இதுக்கு முன்னாடி ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டயத்துல வந்து நீங்க ஆஹ் சால்வ் பண்ணிக்கோங்க. அதாவது சால்வ் பண்றது அப்படின்னா, நான் வந்து நான் நான் வந்து இந்த கேஸ் வந்து வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாபஸ் வாங்கிக்கோங்க. இந்த டயத்துல இல்ல நான் இல்ல நான் இதை வந்து என்ன ஆனாலும் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி போகணும்னு வச்சுக்கோங்களேன். இதன் மூலமாக அவமா அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த கோர்ட்டு கேஸுங்கிறது பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல போகும். இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மன நிம்மதியை கெடுப்பதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கு. இந்த டயத்துல பாத்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து நரம்பு சம்பந்தமான சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் இல்ல ரொம்பவே வந்து கேர் எடுத்துக்கோங்க. உடல் சம்பந்தமான பிரச்சனை இருந்ததுன்னா உடனுக்குடனே மருத்துவம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? எட்டாம் இடத்துல இருந்து அவருடைய பார்வை வந்து ப பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல பதியுதுங்க. இந்த டயத்துல வந்து நீங்க தொழில எப்படி இருக்கணும் அப்படின்னா, தொழில வந்து ரொம்ப நேர்மையா இருக்கணும் இந்த டயத்துல, சரிங்களா? அதே நேரத்துல உங்க கூட வேலை பார்க்குறவங்களுக்கும் சரிதான், இல்ல வந்து நீங்க ஒரு தொழில் வச்சிருக்கீங்கன்னா நீங்க தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்க ஆபீஸ்ல வந்து வேலை பார்க்குறவங்க எல்லாருக்குமே வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு வந்து உணவும் தண்ணீரும் தானமா கொடுங்க. தொழில இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே விலகும். உடல் சம்பந்தமான பிரச்சனைகள், அது மனசு சம்பந்தமான பிரச்சனைகள், இது எல்லாமே விலகுவதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். தொழில வந்து பெரிய லெவல்ல வந்து இந்த டயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்ட்டு வந்து நீங்க நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தயவு செய்து பெரிய லெவல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. புதுசா ஒரு தொழில் புதுசா ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன், புது தொழில் வந்து ஒண்ணு ஆரம்பிச்சு பெரிய லெவல்ல போயிடலாமா அப்படின்றது இந்த அப்படின்ட்டு பெரிய லெவல்ல முயற்சி பண்ணாதீங்க இந்த டயத்துல, சரிங்களா? தொழில் சார்ந்த சில பிரச்சனைகள் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப என்ன பண்ணணும், ஒரு இடத்துல வந்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா பத்தாம் இடங்கிறது பாத்தீங்கன்னா வந்து வேலையும் வந்து நமக்கு சொல்லும், சரிங்களா? அப்போ ஒரு ஒரு ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு அரசு அலுவலகத்துல வந்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் வந்து என்ன சொல்றாங்களோ, ஓகே ஐயா நான் செஞ்சிடறேங்க ஐயா அப்படி சொல்லி வந்து நீங்க போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேலையில் எந்த விதமான கஷ்டங்கள், தொந்தரவுகள், பிரச்சனைகள் எதுவுமே இருக்காதுங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணம்மான்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி தொடர்ந்து பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும். இந்த வேலையை விட்டுட்டே போயிடலாம் போல இருக்கே, இந்த தொழிலை வந்து விட்டுட்டே போயிடலாம் போல இருக்கே அப்படிங்கிற மாதிரியான மனோநிலை வந்து வந்துடும், சரிங்களா? அப்போ தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து ரொம்ப கவனமா ஹேண்டில் பண்ணுங்க. எதிர்பாராத சில சிக்கல்கள் வந்து தொழில் சம்பந்தமா வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க வேலை பார்க்குற இடத்துலயே வந்து அது மாதிரி பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப என்ன பண்ணணும்னா இது மாதிரி விஷயங்கள் பண்ணுங்க. சனி பகவானுக்கு வந்து சனிக்கிழமை அன்னைக்கு போய் ஆஹ் வியாழக்கிழமை அன்னைக்கு இல்ல சனிக்கிழமை அன்னைக்கு போய் விளக்குகள் போடுங்க, சரிங்களா? நல்லெண்ணெய் விளக்கு மட்டுமே போடுங்க. அப்போ தொழிலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அகலும். அதே நேரத்துல வந்து முக்கியமா இன்னொரு விஷயம் என்னன்னா, தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்க ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்கும், ஓகேங்களா, பைரவருக்கு வந்து நீங்க அபிஷேகத்துக்கான பொருட்கள் எல்லாமே வாங்கி கொடுங்க. பைரவர் வழிபாடு வந்து ரெகுலரா பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்க உங்களுக்கு எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அந்த டயத்துல வந்து பைரவர் வழிபாடு வந்து பண்ணுங்க. கோவிலுக்கு போங்க, அது வியாழக்கிழமையோ திங்கக்கிழமையோ சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ அதை பத்தி கவலையப்படாதீங்க. மனசுக்கு வந்து இந்த டைம்ல கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சிவன் கோவிலுக்கு போங்க. அங்க இருக்கக்கூடிய பைரவருக்கு வந்து இரண்டு நல்லெண்ணெய் விளக்குகள் போடுங்க. தொழில்ல இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகும். மனசு சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே விலகும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து வந்து நல்ல செய்திகள் எல்லாமே கிடைக்கும். உடல் சார்ந்த சில தொல்லைகள் இதெல்லாம் விலகும். கடன் சார்ந்த பிரச்சனைகளும் விலகுங்க, சரிங்களா? உடல் சார்ந்த பிரச்சனைகள், அதாவது நோய், எதிரி, கடன் இதெல்லாமே வந்து விலகுறதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி சனி பகவானுடைய பார்வை வந்து ஏழாவது பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல பதியுது. இந்த டயத்துல சிம்ம ராசிக்காரர்கள் வந்து யாருக்குமே வாக்கு கொடுக்காதீங்க, சரிங்களா? யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. அதே நேரத்துல குடும்ப நபர்களுக்கு வந்து அவங்க என்ன சொல்றாங்களோ அதுபடி வந்து நீங்க நடந்துக்கோங்க. ரொம்ப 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 சிறப்பு. குடும்பத்துல வந்து மனமகிழ்ச்சியா இருக்கும், ரொம்ப சந்தோஷமா ஆனந்தமா இருக்கும். நீங்க படிக்கிற குழந்தைங்களா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அப்பா அம்மா வந்து என்ன சொல்றாங்களோ அதுபடி வந்து கேட்டு நடந்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்பா அம்மா கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. ஒரு எக்ஸாமுக்கு வந்து அட்டன் பண்ண போறீங்க, ஒரு இன்டர்வியூ போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பா அம்மா கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க. உங்களுடைய பேச்சுக்கள் வந்து அவ்வளவு அழகா இருக்கும். அந்த இன்டர்வியூல வந்து அவ்வளவு அழகா போய் அவ்வளவு அழகா அட்டன் பண்ணுவீங்க, சரிங்களா? அதே மாதிரி வந்து குடும்பஸ்தர்கள் குடும்பஸ்தர்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கை துணைவி, வாழ்க்கை துணைவர் யாரா இருந்தாலும் சரி, சிம்மராசிக்காரங்க பெண்களா இருப்பாங்க இருக்கலாம், ஆண்களாவும் இருக்கலாம். அப்போ உங்களுடைய வாழ்க்கை துணைவர்கிட்டயோ இல்ல வாழ்க்கை துணைவிகிட்டயோ வந்து ரொம்ப உண்மையா நடந்துக்கோங்க. அவங்க ஏதாவது ஒரு விஷயம் ஒண்ணு கேட்டாங்கன்னா, விருப்பங்களை ஏதாவது கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தாராளமா செஞ்சு கொடுத்துருங்க. இல்ல செய்ய முடியலன்னு வச்சுக்கோங்களேன், பொருளாதார சூழ்நிலை இல்லைன்னு வச்சுக்கோங்க, தாராளமா சொல்லுங்க, அம்மா இந்த டயத்துல வந்து பொருளாதார சூழ்நிலை வந்து இப்போதைக்கு இல்லை, அது வந்தோன்னே நான் உன்னை செஞ்சு கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க. அதே மாதிரி வந்தவொடனே செஞ்சு கொடுத்துடணும். நீங்க வாக்கு கொடுத்தீங்கன்னா வந்து அதை நிறைவேற்றணும். இல்லைன்னா தயவு செய்து வாக்கே கொடுக்காதீங்க இந்த டயத்துல. அதே டயத்துல வந்து இந்த நேரத்துல வந்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அந்த வேலை பார்க்குற இடத்துல சில சிக்கல்கள் பிரச்சனைகள் எல்லாமே வரும். அங்க பாத்தீங்கன்னா விவாதங்கள் தயவு செய்து வைத்துக் கொள்ளாதீர்கள். என்ன பண்ணுங்கன்னா அப்படியே பண்ணிடுறாங்க ஐயா அப்படி சொல்லிட்டு போங்க. அதாவது சிம்மராசிக்காரங்க ரொம்ப பேர் வந்து அரசாங்க வேலைகள்ல இருப்பீங்க. அது நீங்க தனியார் வேலையில இருந்தாலும் சரிதான், சாஃப்ட்வேர் துறையில் வேலைகளா இருந்தாலும் சரிதான், ரொம்ப கவனமா நடந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி இரண்டாம் இடங்கிறது வந்து கன்னி ராசி, சரிங்களா உங்களுக்கு. அப்போ பெண்கள்கிட்ட வந்து இந்த டயத்துல ரொம்ப கவனமா நடந்துங்க. பெண்கள் மூலமாக சில பிரச்சனைகள் சிம்மராசிக்காரர்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அப்போ பெண்களுக்கு, அதாவது பெண்கள் வந்து அவங்க என்ன சொல்றாங்களோ அந்த விஷயத்த வந்து நல்லபடியா செஞ்சு கொடுங்க. அவங்க கிட்ட வந்து விவாதங்கள் வந்து தயவு செய்து வச்சுக்காதீங்க இந்த டயத்துல. அதே மாதிரி சனி பகவானுடைய பத்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் பதிகின்றது. உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து நீங்க இந்த டயத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு இன்சூரன்ஸ் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சிறப்பு. குழந்தைகளுக்கு வந்து ஏதாவது உடல் சம்பந்தமான பிரச்சனை ஏதாவது இருந்ததுன்னா உடனே உடனே சரி பண்ணுங்க. குழந்தைங்களையுமே வந்து கூட்டு போங்க, கோவிலுக்கு கூட்டிட்டு போங்க. கூட்டிட்டு போய் பைரவர், ஓகேங்களா, தேய்பிறை அஷ்டமி பைரவர் அபிஷேகத்துக்கு வந்து கூட்டு போங்க. கூட்டிட்டு போய் குழந்தைகளை வந்து அவங்க கையாலேயே வந்து விளக்கு போட சொல்லுங்க, நல்லெண்ணெய் விளக்கு போட சொல்லுங்க. ஓகேங்களா? இது மாதிரி பண்ணீங்கன்னா எல்லா விதமான பிரச்சனைகள் அனைத்துமே அகலும். இப்ப நம்ம சொன்ன பாயிண்ட் இல்ல எல்லாமே நோட் பண்ணி வச்சுட்டு அது பண்ணி நீங்க நடந்துட்டீங்கன்னா எல்லா காரியத்திலையுமே நீங்க சக்சஸ் மட்டுமே பார்க்கலாம்.